நேயர்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கூடிய சனிப்பெயர்ச்சியினுடைய வக்கர சனி பெயர்ச்சி, அதாவது சனீஸ்வர பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த பெயர்ச்சியான சனீஸ்வரர் 13/7/2025 முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை, அதாவது 135 நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். அப்படி இந்த மீன ராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ரச்சனியால் 12 ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்பொழுது நாம் பலன்களுக்கு செல்வோம். இப்போது கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு நம்ம பார்க்குற போது கண்டகச்சனியாக அவர் ஏழில் சஞ்சரிக்கின்றார். ஏழாம் இடம் அல்லவா? இந்த ஏழாம் இடம் அது ஒரு கெடுதலை தரக்கூடிய ஒரு பாவம் தான். ஆனால் கன்னி ராசிக்கு அவர் உண்மையில ஒரு யோக கிரகம் சனீஸ்வரர். ஒரு திரிகோணம் கையில் இருக்கவர், 5 6 கூடிய ஆதிபத்தியம் பெற்று ஒரு திரிகோணத்துக்கு மெயினாக கையில் வச்சிருக்கிறார். இப்போ திரிகோணத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் கேந்திரம் ஏறுகின்ற பொழுது பெரும்பாலும் கெடுபலன்களை ரொம்ப செய்ய மாட்டார். அப்படியே செய்தாலும் கூட அந்த முயற்சி அதுக்கான வழிகளுக்கு ஒரு மாற்று வழியையும் காட்டக்கூடிய வாய்ப்பு அந்த ஏழாம் இடத்தால் வரக்கூடிய சனியால் உங்களுக்கு இருக்கிறது. கண்டகச்சனியும் உங்களுக்கு கண்டங்கள் தந்தாலும் சிரமங்கள் தந்தாலும் சில பாதிப்புகள் வந்தாலும் யாரால் சில இடையூறுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சில எந்த வகையிலாவது ஒரு வேலைப்பளுக்கள் அதிகம் இருந்தாலும் இவைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவில் அதனால் நீங்கள் செய்யும் அமைப்பால் உங்களுக்கு நன்மை தேடி வர வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நம்முடைய ஆரோக்கியத்தை சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். உணவு உடல் கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக தேவை. அத்துடன் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, சரீரத்தை கவனித்து மட்டுமே வேலைகள்லையும், ஏன்னா புதனுடைய ராசி அல்லவா, வேலை படிப்புகளையும் கொஞ்சம் அதிக சிந்தனை செலுத்த வேண்டும். நற்சிந்தனையாக இருக்க வேண்டும். நமக்கு மேலே கீழே உள்ளவர்களை அனுசரித்து நடக்க வேண்டும். யாருக்காகவும் பரிந்துரைகள் கூடாது, பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கணவன் மனைவியுடைய நல்லிணக்கம், காதலர்கள் மற்றும் தம்பதியர்களுடைய அந்யோன்யம், இவைகளில் கொஞ்சம் இடையூறுகள் வரத்தான் செய்யும். இவைகள்லாம் நீங்கள் அனுசரித்து போய் வாழ்க்கை நடத்த வேண்டும். குடும்பத்தில் உள்ள சில பொறுப்புகளை முதியவர்களிடத்தில் விட்டு விடுவதோ அல்லது தான் அதிகமாக மேற்கொள்ளாமல் அல்லது தள்ளி இருப்பதோ இல்லை தன்னுடைய பெற்றோர்களை விட்டு தள்ளி ஜீவனம் செய்வதோ இவைகள்லாம் நன்மை. கூட்டாக செய்யக்கூடிய எந்த காரியமும் யோசித்து யார் என்பதை அறிந்து நீங்கள் சரியான வழிமுறைகளோடு அதை செய்து கொண்டால் வாழ்க்கையில் வளம் சேர்க்கும். அது மட்டுமல்ல, அவர் ராசியை பார்க்குறாரு அல்லவா, அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு தெம்பாக இருப்பீங்க, நல்ல திறமைகள் இருக்கும். அதுக்கு பலன் தர்றது வேணால் நேரமாகலாமே தவிர உங்கள் திறமையை வந்து உங்களுக்கு மட்டமாக நம்ம எடை போட முடியாது. ஒரு தூக்கலாகவே நம்ம எடை போட முடியும். அப்படி ஒரு திறமையானவர் தான் நீங்கள். நாலாம் இடத்துக்கு பார்வை இருக்குது. உயர்கல்விகள், அதில் என்ன சிரமம் இருந்தாலும் நீங்கள் விரும்பிய பாடத்திட்டத்தில் படிக்க சந்தர்ப்பம் இருக்குது. அதில் ஏதேனும் அரியர்ஸோ பாதிப்பு இருந்தாலும் கூட அதை சீர்படுத்தி அதில் தகுதி பெறுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கின்றன. தன்னிலும் மேம்பட்டவருடைய தயவுகளும் இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்துக்கு அவருடைய பார்வை இருப்பதனால மூதாதையார் வகையால் குலதெய்வத்தினுடைய அருளால் நீங்கள் யோக்கியாம்சமாக நடந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களால் நன்மைகள் ஓங்குவதற்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கின்றது. இதை நீங்கள் மனதில் நிறுத்த வேண்டும். எப்படியாவது உங்களுக்கு ஒரு சிரமமான நேரத்தில் யாரேனும் ஒருவர் மூலமான உதவிகள், பக்கபலம், பணச்செலவு, பணத்தொடர்பு, பக்தி, உங்களுடைய பயணம் மற்றும் சேத்ராடனம், பூஜைகள், ஓமங்கள், வழிமுறைகள், பரிகாரம் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக நின்று கண்டகச்சனியால் வரும் எந்த ஒரு பாதிப்புகளையும் நீங்கி சுபிட்சமடைய வைப்பார். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு எண் கணிதத்தில் 35, 22, 50 இந்த எண்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வடக்கு தென்மேற்கு திசை நோக்கிய உங்களுடைய பயண முயற்சிகள் வீடு வியாபார ஸ்தலங்களால் சாதகமே. அது மாதிரி நமக்கு என்ன அப்படின்னா வழிபாடுன்னு பார்க்குற போது மரகத மீனாட்சியையும் அந்த சொக்கநாதராய ரஜதமூர்த்தி நடராஜரையும் தரிசிப்பதும் கள்ளழகரை தரிசிப்பதும் மிகவும் நன்மையே. திருப்பத்தூரில் திருத்தலைநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய யோக பைரவரை வணங்கி வருவதும் அருகாமையில் இருக்கக்கூடிய குன்றக்குடி முருகனை வணங்குவதும் மிகவும் சிறப்புடைய ஒன்றாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக அந்த அதாவது சங்கரனும் சிவனும் இணைந்த, அதாவது சங்கர நாராயணன், இந்த ஏழாம் இடங்கிறது இணைந்த முயற்சி அல்லவா, கூட்டு முயற்சி. அதனால் சங்கரனும் நாராயணனும் இணைந்த அந்த சங்கர நாராயணன் கோமதி அம்மனையும் நாம் சங்கரன் கோவில் சென்று வழிபடுவதும் மற்றும் ஸ்லோகங்கள் வந்து அபிராமி அந்தாதி, சிவபுராணம், பெருமாளுடைய ஸ்லோகங்கள், நடராஜனுடைய அந்த நடராஜர் பத்து, கருடப்பத்து இவற்றை படிப்பது, இவைகளெல்லாம் உங்களுக்கு ஒரு ஊக்கம் தந்து கண்டகச்சனியால் வரும் பாதிப்புகளிலிருந்து நீங்கள் நிவர்த்தி பெற்று சாதகமான பலன்களை தன்னுடைய புத்திசாலித்தனத்தால், திறமையால், பிறருடைய உதவியால், பக்தியால் பல நன்மைகளை எந்த வகையிலும் நீங்களும் உங்கள் குடும்பம் பெறுவதற்கு சனீஸ்வரர் வழிவகுப்பார்.